அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் PMK Sampath Subramani. கண் திருஷ்டிக்கு நிறைய பேர் பரிகாரம் செய்றீங்க. நான் உச்சக்கட்ட ரகசிய உண்மையை ஒன்று சொல்கிறேன். நான் கேரளாவில் எனக்கு ஒரு பணிகர் ஒரு நண்பர் இருக்காரு. அவர்கிட்ட நாங்கள் ஜோதிட ரீதியா நிறைய விஷயம் கலந்தோசிக்கும் போது அவர் சொன்னாரு, உப்பை வந்து ஒரு வீட்டுல நம்ம பக்கெட்ல போட்டு நம்ம குளிச்சா திருஷ்டி போயிடும் சொல்லிட்டு யாரெல்லாம் உப்பை போட்டு நீங்க இல்ல ஷவர்ல வந்து குளிக்கும் பொழுது உப்பை தலையில வச்சு குளிக்கிறீங்களோ உங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய நெகட்டிவ் பிடிச்சிக்கும். அதாவது கடலிலே நீராடுவது கண் திருஷ்டியை கண்டிப்பா குறைக்கும். ஆனால் நீங்க உப்பை போட்டு நான் வந்து அந்த தண்ணியில வந்து குளிக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு மிகப்பெரிய கண் திருஷ்டி தாக்கம் ஏற்படும் என்பது உண்மை. இந்த உண்மையை நாங்க பிராக்டிக்கலாவே சில நாள் செய்து பார்த்து அந்த வீக்ல எங்களுக்கு எப்படி ஒர்க்கு போச்சு, எங்களுடைய உடல்நிலை எப்படி இருக்குன்னு நாங்க பார்த்துருக்கோம். தயவு செய்து யாரும் குளிக்கும் பொழுது உப்பை தண்ணியில போட்டு குளிக்காதீங்க. ஆனால் சுட தண்ணியில காலை மட்டும் நீங்க உப்பை போட்டு கழுவுவது உங்களுடைய கண் திருஷ்டியை குறைக்கும். ஃபாலோ பண்ணி பாருங்க, மிகப்பெரிய மாற்றம் தெரியும் என்று கூறி மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தகவலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.